அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றி இருக்கும்போது ஈச மரத்தை பார்த்தேன். ஆ, ஈசம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாக வரா, சரி கிட்ட போய் பார்க்கலாம் ஈசம்பழம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா கிட்ட போய் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே சப்பாத்தி களி செடியெல்லாம் இருந்தது. சரி பழம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தா ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு இருந்தது. சரி ஓகே நம்ம வந்த வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஈசம்பழத்தை தேட போயிட்டேன். இப்படி தேடதுல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பழம் கூட கிடைக்கவே இல்லை, ஃபுல்லாமே காஞ்சி போயிட்டு இருந்தது. அடப்பாடி என்னடா அப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற எங்கன்னா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருந்தேன். அப்படி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று கூட கிடைக்கவே இல்லை. பழம் மொத்தம் உளுந்து கீழே வந்துட்டு இருக்கும் போல, அணில் குருவிங்களாம் சாப்பிட்டு இருக்கும் போல. சரி ஓகே அதுங்களாச்சும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதனா மரம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருந்தேன். அப்படி தேடி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கூடு கண்ணில் பட்டுச்சு. இந்த கூடு பேர் பார்த்தீங்கன்னா தூக்குனாங்குருவி கூடு. எவ்வளோ அழகாக சூப்பராக கட்டியிருக்குன்னு நீங்களே பாருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. அதுலேயும் சில கூடுங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டின்னு இருக்கும் போல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதே கொஞ்ச நேரம் ரசிச்சு பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஈச மரத்தை தேட வந்துட்டேன். இன்னொரு ஈச மரத்தை பார்த்தேன். அந்த ஈச மரத்தில் பார்த்தீங்கன்னா ஈசங்கொலை நிறையவே இருந்தது. சரி ஓகே கீழே கண்டிப்பாக பழம் இருக்குண்டா மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தீங்கன்னா கிட்ட போய் பார்த்தேன். அப்படி தேடதுல பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு பழம் மட்டும் தான் கிடச்சிது, அதுவும் செம்பழமாக தான் கிடச்சிது. சரி ஓகே வந்ததுக்கு இதுவாச்சும் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதையே சாப்பிட்டேன். இந்த பழம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இன்னும் பழமாக கிடச்சிச்சுன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க மக்களே. டாட்டா பாய் பாய்.